Hello guys, Tirupati vlog 2 தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மலை ஏறும்போது ஒரு மங்கி பார்த்துருந்தோம். அது பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. உடம்பு ஃபுல்லாக நார்மல் மங்கி மாதிரியும் ஃபேஸ் மட்டும் அப்படியே டார்க் கருப்பாக இருந்தது. எனக்கு மங்கினாலே ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னு எனக்கு தெரியல. இந்த மங்கி பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. மொட்டை அடிக்கிற இடத்துல காசு எதுவும் வாங்கவே இல்லை. உள்ளே போயிட்டு மொட்டை அடிச்சதுக்கப்புறம் அவருக்கு ஒரு 200 ருபீஸ் கொடுத்தோம். பையனுக்கு சின்ன வயசுலேருந்தே மொட்டை அடிக்கும் போது பயமாக இருக்குது, வலிக்குதுன்னு சொல்லிட்டே இருப்பான். மொட்டை அடித்தா எப்படி வலிக்கும், ஆனால் இவன் வலிக்குதுன்னு சொல்லுவான். இங்கேயும் மொட்டை அடிக்கிற இடத்துல கீழே கிடக்கிற நிறைய முடியை பார்த்துட்டு பயமாக இருக்குது, பயமாக இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு தண்ணி ஊற்றி அந்த முடியெல்லாம் தள்ளி விட்டுட்டாரு. இவர் ரொம்பவே நிதானமாகவும் சூப்பராகவும் மொட்டை அடிச்சாரு, சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு. அவன் அப்பயாவது அழுவாமல் இருப்பானான்னு பார்த்தாங்க. ஆனால் அவன் அழுதுகிட்டே தான் இருந்தான். நீ 1 2 3 சொல்லு, அதுக்குள்ளே நான் அடிச்சு முடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னார். இவன் அதுக்கேற்ற மாதிரி 1 2 3 சொல்ல ஆரம்பிச்சிட்டான். நம்ம ஆள் தான் கொஞ்சம் உஷார் இல்லை. ஸோ என்ன பண்ணா 1 2 3 4 5 6 7 8 9 10 கவுண்ட் பண்ணிவிட்டு நான் கவுண்ட் பண்ணிட்டேன். ஆனால் அவர் அடிச்சே முடிக்கல. பையன் ரொம்ப கில்லாடியாக இருக்கான் அப்படின்னு சொன்னார். ஒரு வழியாக மொட்டை அடித்து முடிச்சாச்சு. அங்கே போனது 300 ருபீஸ் டிக்கெட் தான். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.